ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் பூர்ணிமா வந்து பதினாறு லட்ச ரூபா எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அர்ச்சனாவுக்கு பின்னடைவாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு முழு தொகுப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் பூர்ணிமா எடுத்த பதினாறு லட்சம் டிசர்வ்டா டிசர்வ்டு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து நம்ம அந்த பிளானை பற்றி பேசுவோம். ஸோ பிரதீப்போடைய ரெட் கார்டு எலிமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சது மாயாவும் பூர்ணிமாவும் தான். அவங்க ரெண்டு பேர் பிளான் போட்டு க்ளீனாக ஸ்கெட்ச் போட்டு வந்து பிரதீப்பை தூக்குனாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது வந்து பிரதீப்புக்கு நேற்றே ஹர்ட் ஆகிடுச்சு. அவர் வந்து ஒரு முட்டாளுக்கு நல்லா ஒரு வருமானம் கிடைக்குது, ஒரு சொந்தக்காரன் ஆவரா முதலாளி ஆவரா முட்டாள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தார். அதுக்கடுத்து அவர் ஓவராக ட்ரிகர் பண்ணி, நீ ஒரு சாரி கேட்டிருந்தா முடிஞ்சு போயிருக்குண்டா, நீ எதுக்கு சாரி கேட்கல, நீ கமல் சார் முன்னாடி சாரி கேட்காம நீ திமிர்த்தனமாக இருந்ததுக்கு இப்போ பூர்ணிமா எதுக்கு குறை சொல்கிற அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கீழே. அதனால் காண்டாயிட்டு, டேய் கூலிக்கு மாரடிக்கிற பசங்க பிஆர் குரூப்புகளா உங்களை பொழந்துருவேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டிருந்தார். கரெக்டாக? ஸோ அவர் வந்து ஒரு மனம் வருத்தம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவருக்கு வந்து வெறும் ரெட் கார்டு மட்டும்தான். இன்னும் சேலரி வந்து இந்த ஷோ முடிஞ்ச பிறகு ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் சேலரி வரும். முப்பத்தஞ்சு நாள் அந்த இருந்திருக்காரு அப்படிங்கிறப்ப தேர்ட்டி ஃபைவ் டேஸ் சேலரி அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து இந்த பணம் வந்து டிசர்வ்டா டிசர்வ்டு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெட் கார்டு கண்டஸ்டன்ட்டுக்கு தூக்கி அமிச்சிங்க, ஒரு கண்டஸ்டண்ட்டை வெளியே அமிச்சிருக்கீங்க, அவரோட லைஃப்பை வந்து முடிச்சிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்தது வந்து முழுக்க முழுக்க சேனலோடைய ஈடுபாடு தான். நீங்கள் ஒரு மூன்று வாரமாக நாமினேஷன்ஸ்குள்ளேயே வரல, மாயாவும் வந்து ரெண்டு மூணு வாரமாக நாமினேஷன்ஸ்குள்ளே வரல. ஸோ எல்லாமே பிக் பாஸ் அண்ட் டீம் வந்து பிளான் பண்ணி உங்களை நாமினேட் பண்ண முடியாமல், உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கும் அந்தளவுக்கு தெளிவு இல்லாமல் மாயா பூர்ணிமா விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் நாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு ப்ளஸ் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ளஸ் ஆகி அவங்களுக்கு லக் ஃபேக்டரும் இருந்ததுனால அவங்களுக்கு இந்த பணப்பெட்டி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். அது மட்டும் இல்லை, இப்போ எடுக்கிறதுக்கு மெயின் மோட்டிவ் என்னென்னா மாயாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. கொஞ்சமாச்சும் முன்னாடி மூவ் பண்ணி டாப் ஃபைவ்க்குள்ளே கொண்டு வரதுக்காச்சும் பூர்ணிமாவுடைய சப்போர்ட் வந்து தேவைப்படுது. ஏன்னா வெளியே அவங்க போனாங்கன்னா அவங்க காதுக்குள்ளே வந்து ஒரு ரகசியம் பேசிட்டு போனாங்க. என்ன அப்படின்னா, நேற்று நைட்டே இது பேசுகிறேன், நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை யாரும் பார்க்கல, அந்தளவுக்கு ரீச் ஆகல அந்த வீடியோ, அதனால தான் திருப்பி இதை பேசுகிறேன். ஸோ என்ன அப்படின்னா, அவங்க நேற்று வந்து ரொம்ப க்ளீனாக பிளான் பண்ணிட்டாங்க. நம்ம பசங்க வெளியே இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஓட்டு வந்து கார்னிஷ் பண்ணலாம், வேறு லெவலில் நான் எடுத்துகிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேன்ஸும் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து ஓட்ஸ் போடுவாங்க, ஜோவிகாவோட எதிர்ப்பாங்க, நிக்சனோட எதிர்ப்பாங்க, ஐஷு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் நான் போய் கேட்குறேன், கேட்டு நம்ம ரெடி பண்ணுவோம். நீங்கள் இங்கே இருங்க, அட்லீஸ்ட் நம்ம வந்து நீங்கள் ரன்னராக இப்போ வந்துடுவீங்க க்ளீனாகவே. நான் இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி உங்களை வின்னரை கொண்டு போக பார்க்குறேன், நான் சில பேர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சில பேர் யார் அப்படிங்கிறது இந்த அர்ச்சனா பிஆர் வந்து செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து மேபி காசு கொடுத்து லாஸ்ட் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா ப்ரொமோஷன்ஸ் இல்லை ஒரு ஏஜென்சி மாதிரி கூட கொடுக்கலாம், சொல்ல முடியாது.
கொடுத்து மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இனிமேல் அதை பண்ண முடியாது. ஏன்னா ஏஜென்சி பண்ணால் கூட மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும் அதில். இப்போ அர்ச்சனாக்கு எப்படி மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மக்கள் வந்து அர்ச்சனா பிடிக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ட்வீட்ஸ்லாம் பார்த்துட்டு ஃபயர் விட்டுட்டு நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்க இப்போது, சரியா? அது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து கொடுத்து வர்றதுக்கு டைம் ஆகும் கொஞ்சம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அது முடியாது. அர்ச்சனா வந்து கிளியர் கட் வின்னர் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது, சரியா? ஏன்னா ஒரு வாரத்துக்கு அது நடக்காது. மேபி அது வந்து ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருந்துச்சுன்னா மாயாவுக்கு வந்து சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். மிஞ்சி போனால் ரன்னரை வந்து தூக்கிட்டு வர முடியும். So Maya runner, Archana winner, இப்படி தான் வந்து இந்த சினாரியோ வந்து வரும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து பூர்ணிமாவுடைய கேம் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்லாதீங்க. அவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய கிஃப்ட் தெரியுமா? எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு தெரியுமா? மாயா அட்லீஸ்ட் பூர்ணிமாவுக்கு எல்லாருடைய கேமையும் உடைச்சவங்க பூர்ணிமாவுக்கு ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பணமும் வந்திருக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேலரியும் வந்திருக்கு. எலிமினேஷன் பண்ணியிருந்தால் ஒன்றுமே வந்திருக்காது இந்த அமௌண்ட். ஸோ அவங்க கூட சேர்ந்ததில் டைட்டில் வேணால் மிஸ் பண்ணியிருப்பாங்க. பூர்ணிமா தனியாக ஆடினா டைட்டில் அடிச்சிருக்கலாம். பட் அவங்க ஆடின ஆட்டத்துக்கு மாயா இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அவங்களால இந்த அமௌண்ட்டோடு எடுத்துருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.